வணக்கம், நான் Sutherson Mahesh. Lok Sabha தேர்தல் முடிவுகள், மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றார் அப்படின்றத தாண்டி இந்திய அலையன்ஸ் அதிகமான எண்ணிக்கையில் வந்துட்டு சீட் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றது தான் ஒரு பிரதானமான ஒரு பெரிய செய்தியாக தேசம் முழுவதுமே வந்துட்டு எல்லாராலையும் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், இந்திய அலையன்ஸ் அவர்களால் நடத்தப்படக்கூடிய ஊடகங்கள், இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு ராகுல் திரும்பி வந்துட்டார், ராகுல் யாருன்னு இனிமே தான் பார்க்க போகிறீங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் எல்லாத்தையுமே நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதற்கப்புறம் இந்த லோக்சபாவினுடைய கூட்டத்தொடர் இதெல்லாம் நடக்கும் பொழுது இனிமேல் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, ஒரு பவர்ஃபுல்லான எதிர்கட்சி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது ராகுலினுடைய முதல் நாள் அந்த பேச்சு. ஸோ அதற்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மலையாள மீடியாஸ்லாம் வந்துட்டு வேறு லெவலில் அவரை பில்டப் கொடுத்து நியூஸஸ்லாம் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ராகுலுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி, ராகுலுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை செய்திகளாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்தது ராகுல் எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ எதிர்கட்சி தலைவர்னா யாருன்னு தெரியுமா? அவருக்கான பவர் என்னன்னு தெரியுமா? எதிர்கட்சி தலைவரை கேட்காம இனிமேல் மோடி எதுவுமே செய்ய முடியாது, மோடியினுடைய பவர் ராகுலினுடைய கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்பா ஒவ்வொரு முறையுமே எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருப்பார், ஏன்னா இன்றைக்கி தான் புதுசாக எதிர்கட்சி தலைவர் பதவியே கிரியேட் பண்ண மாதிரி நீங்கள் ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறீங்களே அப்படின்ற மாதிரியான கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்லேருந்து இங்கிலீஷ் மீடியாவிலேருந்து ரீஜனல் மீடியா வரைக்கும் எதிர்கட்சி தலைவரினுடைய பவர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரசங்கமே வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, மோடியினுடைய 1 and 2, NDA 1 NDA 2ல் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருந்தாங்க. முதல் NDA 1ல் மல்லிகார்ஜுன கார்கே எதிர்கட்சி தலைவராக இருந்தார். NDA 2ல் அதிர் ரஞ்சன் சௌத்ரி எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அவங்க ரெண்டு பேருமே எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு போஸ்டில் இருந்தாலுமே அவங்க அஃபிஷியலான எதிர்கட்சி தலைவர் கிடையாது. ஏன் அப்படின்னா இருக்கக்கூடிய 543 MP சீட்டில் 10% சீட் பெறக்கூடிய கட்சி தான் எதிர்கட்சி தலைவர், அஃபிஷியலான எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு எண்ணிக்கையை பெறும். ஸோ NDA 1ல் 50 தொகுதிகளுக்கு உள்ள 40+ தொகுதியை தான் காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாங்க. NDA 2ல் 52 தொகுதிகளை தான் ஜெயிச்சிருந்தாங்க. 55 எம்பிக்களோடு இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு அஃபிஷியல் எதிர்கட்சி தலைவர் பதவி கிடைச்சிருக்கும். ஸோ அதுவும் கிடைக்கல அப்படின்றதுனால கடந்த 10 வருஷமாக எதிர்கட்சி தலைவர் பதவி இருந்தாலுமே அது அஃபிஷியலான எதிர்கட்சி தலைவர் பதவியாக இல்லை. அதனால தான் வந்துட்டு மல்லிகார்ஜுன கார்கே கூட வந்துட்டு பல விஷயங்களில் எதிர்கட்சி தலைவராக என்னை நீங்கள் வந்துட்டு கலந்து ஆலோசனை பண்ண மாட்டீங்க, எங்களை நீங்கள் சேர்த்துக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அவ்வளோ பவர்ஃபுல்லான பதவி என்ன, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற பர்சன் எப்போ வேணாலுமே வந்துட்டு இந்த அரசு கவிழக்கூடிய சூழலில் அவர் வந்துட்டு சார்ஜ் எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். இந்த அரசாங்கம் ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கும் பொழுது பிரதமர் அவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கலாம். கண்டிப்பாக கேட்கணும்னு கிடையாது, கேட்கலாம். இந்த அரசாங்கம் சார்ந்த, கவர்மெண்ட் சார்ந்த பல விஷயங்கள்லையுமே வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய ஒப்பீனியனை சொல்லலாம். அது அவருக்கான ரைட்ஸ் இருக்குது, அவர் தன்னுடைய கருத்தை பதிய வைக்கலாம். அது போக பொது கணக்கு குழுவினுடைய தலைவராக இருப்பார். நிதி ஆயோக் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களில் பிரதமருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டீமில் இவரும் இருப்பார். ஸோ இவருடைய ஒப்பீனியனையும் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி பல முக்கியமான பொறுப்புகள் எல்லாத்தையுமே வந்துட்டு ராகுல் கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க ராகுலை பற்றி. ராகுல் பெரிய அளவில் அவர் நிறைய படிக்க மாட்டார். அவருடைய கட்சிக்காரங்களே யாராவது ஏதாவது விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னா 2 நிமிஷம் கேட்பார், அதற்கப்புறம் மொபைல் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிருவார். கேட்கக்கூடிய பழக்கமும் அவர்கிட்ட கிடையாது. இவ்வளோ பெரிய பொறுப்பு அவர் எப்படி மேனேஜ் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் ஒரு பக்கம் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு ராகுல் UPA 1 UPA 2ல வந்துட்டு மினிஸ்டர் பதவி அவருக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னால் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. கட்சி தலைவர் பதவியை ஏற்றுக்கிட்டாரு. காங்கிரசினுடைய தோல்விக்கு அப்புறமா கட்சி தலைவர் பதவியிலிருந்தும் அவர் வெளில போயிட்டாரு. ஸோ அதனால் அவருக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பதவியை கொடுத்து அந்த பவர் என்ன அப்படின்றத உணர வைக்கணும். அதற்காக தான் அவரை எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு அவருக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இப்படி போயிட்டு இருக்க புதுசாக shadow pm அப்படின்ற ஒரு டேர்மை வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரியான டேர்ம் அப்படின்றது ஃபாரின் கண்ட்ரீஸில் யூஸ் பண்ணுவாங்க, நிழல் பிரதமர் அப்படின்ற மாதிரி. நம்ம ஊர்லலாம் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் நிழல் நிதி அறிக்கை வெளியிடுறோம் அப்படின்ற மாதிரி நிழல் பிரதமர் அப்படின்ற மாதிரியான ஒரு டேர்மை வந்துட்டு ஃபாரினில் வந்துட்டு எதிர்கட்சி தலைவருக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த டேர்மை இப்போ இங்கே ராகுல் காந்திக்கு வந்துட்டு north Indian medias, English medias எல்லாருமே வந்துட்டு பிரயோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு நல்ல ஒரு டேர்மாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்காரர்களும் குழு குழு குழுன்னு இருக்கிறாங்களாம். ஆனாலுமே இந்திய அலையன்ஸில் இருக்கக்கூடிய mamata banerjee, சரத்பவார் இவங்க நாங்கள் ராகுல் காந்தியை நிழல் பிரதமர் அப்படின்லாம் கூப்பிட மாட்டோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்களாம். நீங்கள் கூப்பிடுங்க, கூப்பிடாம போங்க, இந்த பெயர் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது, இன்னைக்கு நிழல் பிரதமர் நாளைக்கு நிஜ பிரதமர் அப்படின்ற மாதிரியான ஒரு குழுகுழுப்பான விஷயத்தில் காங்கிரஸ் கட்சிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. அண்ட் அடுத்தது ராகுலுக்கு இவ்வளோ பவர் கொடுத்துருக்குறாங்க, ஆனாலுமே வந்துட்டு அவரால் முன்னாடி மாதிரி ஃப்ரீடமாக சில விஷயங்கள் செய்ய முடியாது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. என்ன செய்ய முடியாது அப்படின்னா, குறிப்பாக ராகுல் அதிகமாக ஃபாரின் கண்ட்ரிஸ் போகக்கூடியவர், போகும்பொழுது சும்மா இருக்க மாட்டார். இந்தியாவை பற்றி நிறைய இடங்களில் தவறாக குறைவாக பேசக்கூடியதையும் அவர் ஒரு ஹேபிட்டாக வச்சிருக்கிறாரு. மோடி அரசாங்கத்தை குறை சொல்கிறேன் அப்படின்ற பேரில் இந்தியாவை குறை சொல்லக்கூடிய வழக்கம் கொண்டவராக இருக்கிறாரு ராகுல் காந்தி. ஸோ இனிமே அவர் அந்த மாதிரிலாம் தேசத்தை பற்றி தவறாக பேச முடியாது. அவர் வெளிநாடு போகிறார் அப்படின்னா அங்கே இந்திய தூதரக அதிகாரிகள் அவர் கூடவே போவாங்க. ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறார் அப்படின்னாலுமே அவரோட இந்திய தூதரக அதிகாரிகள் இருப்பாங்க. ஸோ தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை அவரால் சொல்ல முடியாது. இது அவருக்கான ஒரு செக் வச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ ராகுலுக்கு மக்களும் கட்சிக்காரர்களும் பல பொறுப்புகளையும் பதவிகளையும் வழங்கியிருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தையும் பொறுப்பையும் உணர்ந்து அவர் செயல்படுவாரான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.